நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியாக பார்த்தா நம்ம வீரா வந்து மாறனை வந்து திதி கொடுக்க வச்சுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ராமச்சந்திரன் வந்து கோவமாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த இடத்துல விட்டு போக போகிறானா இல்லை நான் இந்த இடத்த விட்டு போகவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, ஆனால் ஏன்னா இத்தனை பேருக்கு முன்னாடி அவமானப்படுத்திக்கிட்டு இருக்க அவனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து அவன் கண்ணிலே படக்கூடாதுன்னு தெரியும்ல, அவ்வளோ த அவன் இப்படி தெரிஞ்சும் அவன் வந்து வந்திருக்கான்னா அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், ஒழுங்காக போக சொல்லு, இல்லைன்னா நான் இந்த இடத்த விட்டு போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராமச்சந்திரன் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம இவர் இருக்கார்ல, நம்ம மாறன் வந்து உடனே இருங்க நானே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அவர் வந்து ரூமில் போகிறாரு. ரூமில் போய் பயங்கரமாக கோவப்பட்டு அங்கிட்டு ரெண்டு பொருளெல்லாம் அடித்து உடச்சிடுறாரு. அம்மா என்னம்மா என்ன என்னை எல்லோரும் இப்படி குடிகாரன்னு சொல்கிறாங்கல்ல, அது காரணமே இதாம்மா, பதினஞ்சு வருஷமாக நான் திதி கூடாமல் இருக்கேன், திதி கொடுக்காமல் இருக்கேன், ஒரு பெத்த அம்மாவுக்கு மகனாக செய்ய வேண்டிய ஒரு கடமையை கூட என்னால் செய்ய விட மாட்டேங்காங்க, இதனால தான் நான் குடிகாரனாக இருக்கேன், எனக்கு இதை நினச்சி நினச்சி சாகணும் போல் இருக்குது, ஏம்மா நீ சாகும்போது என்னையும் ஏம்மா கொண்டு போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ராமச்சந்திரன் வந்து அவரோட ரூமில் போய் தனியாக உட்காந்து கவலையாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து வீரா வந்து போகிறாங்க. போனதுக்கப்புறம் வந்து அம்மா நான் வர்றது கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால் வந்து பூசாரி எதுவும் நிறுத்த வேண்டாம்னு சொல்லு, அப்படியே பூஜை ஆரம்பிக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார் நான் அதுக்கு வரல, நீங்கள் எனக்கு மாமா அந்த முறையில் தான் நான் இப்போ கொஞ்சம் பேச வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, என்ன சார் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன இருந்தாலும் மாறன் வந்து உங்கள் ஒய்ஃபுக்கு வந்து ஒரு அன்பான பையன், ஒரு சுட்டி பையன், நீங்களே என்கிட்ட நிறைய முறை சொல்லியிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது வந்து மாறன் இல்லாமல் திதி கொடுக்குறது நல்லாவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாரு, இல்லைம்மா உனக்கு எதுவுமே தெரியாது, என் ஒய்ஃபு இறந்ததுக்கு காரணமே அவள் தான் அப்படிங்கிற அவன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, அவன் தான் அவர் தான் காரணம், நீங்கள் பார்த்தீங்களா, இல்லைன்னா பார்த்தவங்க யாராவது நேரில் சொன்னாங்களா, எதுவுமே தெரியாமல் நீங்கள் வந்து அவரை வந்து அப்படி சொல்லக்கூடாது, இது வந்து தப்பு சார், நான் வந்து உங்களுக்கு ஒரு கடையை, நீங்கள் வந்து என்னோடய கடை முதலாளியாக சொல்லலை, நீங்கள் வந்து எனக்கு மாமாங்கிற உரிமை சொல்கிறேன், தயவுசெய்து வந்து மாறனை கூப்பிட்டு வந்து இந்த திதியை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. சார் நான் சொல்கிறத யோசிச்சு பாருங்கள், நீங்களே சொல்லியிருக்கீங்க அவன் அவன் வந்து அவ்வளோ பாசமாக இருக்கான் அவங்க அவங்க அம்மா மேலே, அப்படி இருக்கும்போது அவன் வந்து கண்டிப்பாக அவங்க சாகிறதுக்கு காரணமாக இருந்திருக்க மாட்டான்னு எனக்கு தெரியுது, நீங்கள் தயவுசெய்து கூப்பிட்டு வாங்க, அதுக்கு மேலே உங்கள் விருப்பம், நான் சொல்கிறத சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து அந்த இடத்துல இருந்து நம்ம வீரா போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் ராமச்சந்திரன் கொஞ்சம் நில்லுமா, போய் அவனை வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. இங்கே வெளியில் எல்லாருமே ஐயரெல்லாம் தீ கொடுக்க ரெடியாக இருக்காங்க. என்னடா இன்னும் அப்பாவை காணோம், நீ போய் கூப்பிடு நீ போய் கூப்பிடுன்னு மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க கார்த்தியும் நம்ம ராகவனும். கடைசியில் பார்த்தா ராமச்சந்திரனே இறங்கி வராங்க. இறங்கி வந்தவொடனே வள்ளி வந்து கோவத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வள்ளி போய் அவனை வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு யாரை வர சொல்ல அப்படிங்கிற மாதிரி வள்ளி கேட்காங்க. அப்புறம் மாறனை வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு இவ்வளோ திட்டுன்னு இப்போ தான் திருப்பி கூப்பிட்டு திட்ட போகிறீங்களா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவனை திதி கொடுக்க தான் வர சொன்னேன், போய் வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன நீயா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம் நான் தான் சொன்னேன் போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம வள்ளிக்கு வந்து கை கால் புரியல. டேய் மாறா உடனே உங்கள் அப்பாவே வர சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரூமில் வராங்க. ரூமில் பார்த்தா நம்ம இவர் வேஷ்டி சட்டையோடு இருக்காங்க. டேய் என்னடா காஸ்டியூம் இது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அப்பா என்னை திதி கொடுக்க கூப்பிட்டாரு சரிதானே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாடா எப்படியா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அதெல்லாம் எனக்கு தெரியும், அதனால தான் நான் காஸ்டியூம் எல்லாம் மாற்றிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஏன்னா வந்து நம்ம மாறனும் சாரி வீராவும் ராமச்சந்திரனும் பேசும்போது வந்து அவங்க அங்கிட்ட இருந்து பார்த்துருப்பாங்க நம்ம மாறனை. அதை கேட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஏய் வாடா அவங்க அப்பாவே உன்னை கூப்பிட்டாரா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வருவாங்க. கீழே இறங்கி வந்தால் மூணு பேர் இருக்காங்கல்ல, மூணு பேர் சேர்ந்து திதி கொடுக்குற மாதிரி உட்காந்துருப்பாங்க. இங்கிட்டு பார்த்தா கண்மணி வந்து கடுப்பில் இருப்பாங்க. இவனை எப்படியாவது இந்த குடும்பத்தில் சேரக்கூடாது, ஒதுக்கி வச்சோம்னு பார்த்தா எப்படியோ வந்துட்டானே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க கடுப்பில் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து ஐயர் சொல்கிறாரு, இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் செஞ்சுட்டு சூடம் பற்றி அதுக்கடுத்து எல்லாத்தையுமே காத்தி முடிச்சுட்டு அதுக்கடுத்து அதுக்கு ரூமில் போய் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு இன்றைக்கி தாம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பதினஞ்சு வருஷோட வலி இதை வந்து இன்றைக்கி தாம்மா நான் வந்து செஞ்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து வீரா போகிறாங்க. வீரா போன உடனே ஏய் ஏன் அழுகுற ஏன் அழுகுற அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அது ஒன்றும் இல்லை வீரா, எங்கள் அம்மாவுக்கு இத்தனை வருஷம் நான் செய்ய செய்யணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி நிறைவேறிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீரா கையை பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏ இதுக்கெல்லாம் அழுகக்கூடாது, இதெல்லாம் அவங்க அம்மாவோட ஆசை தான், அவங்க அம்மா தான் எப்படியோ வந்து உங்கள் அப்பாவோட மனசை மாற்றிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, எனக்கு தெரியும் உண்மை, நீ தான் எங்கள் அப்பாட்ட பேசி அவர் மனசை மாற்றிருக்காங்க நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையை பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.